Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் birth certificate பற்றின ஒரு சூப்பரான ஒரு ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து. அது என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் பயன்படும், எப்படி அதை யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பர்த் சர்டிஃபிகேட்டுன்றது வந்து ஒரு குழந்தைக்கு இல்லை வந்து அவங்க பெரியவங்க ஆனாலுமே அது ஒரு ப்ரூஃபாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாக்குமெண்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த 21 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிவு செஞ்சீங்க அப்படின்னா, குழந்தை பிறந்ததை வந்து பதிவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாகவே பிறப்பு சான்றிதழ் வந்து கிடைக்கும். சரியா? அதே மாதிரி உங்கள் குழந்தையோட பேர் வந்து அதில் கரெக்டாக வந்து மென்ஷன் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து அது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு டாக்குமெண்ட்டு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து பசங்களை சேர்க்கறதுக்கு ஆகட்டும், இல்லை VOTER ID apply பண்ணுறதுக்கு, டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட்டு, வீசா, அந்த மாதிரி வந்து நிறைய இதுக்கு வந்து birth certificate கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா birth certificate வந்து இருக்கும், ஆனால் அதில் வந்து பேர் இருக்காது. சரியா? பேர் இல்லாமல் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் ஆகிருக்கும். சரியா? ஏன்னா அப்போ பேர் வச்சிருக்க மாட்டாங்க, பேர் முடிவு பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி. சரியா? அதனால் வந்து சப்போஸ் அந்த மாதிரி வந்து பதிவு பண்ணிட்டாங்க, பெயர் இல்லாமல் பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா 12 மாதத்துக்குள்ளே அவங்க வந்து அதை சேஞ்ச் பண்ணி ஆகணும். சரியா? அதுக்கு வந்து எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. சப்போஸ் நீங்கள் 12 மாதம் கழித்து அதுக்கப்புறம் 15 வருஷம், சரியா, அதுதான் ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து அது வாங்கி ஒரு 15 வருஷம் ஆச்சு அதுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் வந்து தாமத கட்டணம் வந்து செலுத்தி அதை வந்து பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து 15 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அதை பதிவே வந்து செய்ய முடியாது. சரியா? அதாவது அவங்களோட பேரே வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் என்ன வந்து சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில டேட் வந்து கொடுப்பாங்க. சரியா? ஆல்ரெடி 2024 வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, அதுதான் அது இப்போ வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுதான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கே அதை பதிவு செஞ்சீங்களோ, இல்லை சில பேர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணியிருப்பீங்க, சில பேர் நகராட்சி மாநகராட்சி ஆஃபீஸில் பண்ணியிருப்பீங்க, பேரூராட்சி ஆஃபீஸில் பண்ணியிருப்பீங்க. அதை ப்ரூஃப் வச்சு நீங்கள் வந்து அந்த நேம் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஜீவோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜீவோவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, லாஸ்ட்டாக 2024 அந்த மாதிரி வந்தது. இப்போ வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி 26/9/2026 வரலும் நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஜீவோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உடனே உங்கள் நியர்பை ஆஃபீஸில் உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டில் நேம் இல்லைன்னா போய் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெண்டாக கூட நம்ம ஒருத்தருக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அதில் birth certificate கம்பல்சரி வந்து தேவைப்படும் நேட்டிவிட்டி வாங்குறதுக்கு, சரியா? ஆனால் அவங்கள வந்து நேம் இல்லை நம்ம சப்ஸ்கிரைபரே ஒருத்தருக்கு. அப்போவுமே நான் சொல்லியிருந்தேன் டேட் வந்தால் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்போ டேட்டுமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, சரியா? இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை யார் யாருக்கெல்லாம் இல்லையோ யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து லிமிட்டட் டைம் தான், விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் திரும்பி எப்போ வரும்ன்றது தெரியாது. அதுக்காக சொல்கிறேன். இப்போவே டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க, சரியா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.